தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரு, தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரு. தேவாதி தேவரெல்லாம் கண்ணையா வானில் தேன்மாரி பொழியுறத பாரையா, வானில் தேன்மாரி பொழியுறத பாரையா. சங்குமணி சத்தமாடி சத்தியமா கேட்குதடி, சங்குமணி சத்தமாடி சத்தியமா கேட்குதடி. காணாத காட்சியடி கண்ணம்மா எனக்கு கண்ணு ரெண்டில் தெரியுதடி கண்ணம்மா, எனக்கு கண்ணீரண்டில் தெரியுதடி கண்ணம்மா. வானவரும் தானவரும் ஆதிமுனியானவரும், வானவரும் தானவரும் ஆதிமுனியானவரும் கூடி வரும் காட்சி அதோ பாரையா, அதோ பாரையா. இந்த குவலயத்தில் சொர்க்கம் இது தானையா, இந்த குவலயத்தில் சொர்க்கம் இது தானையா. என்னாச பலிக்குதம்மா எல்லாமே நடக்குதம்மா, என்னாச பலிக்குதம்மா எல்லாமே நடக்குதம்மா. ஏழேழு ஜென்மத்திலும் கண்ணம்மா அடியே கண்ணம்மா, இந்த காட்சிக்கு நீ ஈடு இணை ஏதம்மா, இந்த காட்சிக்கு நீ ஈடு இணை ஏதம்மா. தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரு, தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரு. தேவாதி தேவரெல்லாம் கண்ணையா வானில் தேன்மாரி பொழியுறத பாரையா, வானில் தேன்மாரி பொழியுறத பாரையா. பாடுபல தாங்கி நம்மை பாருலகில் காத்தவரை, பாடுபல தாங்கி நம்மை பாருலகில் காத்தவரை. பஞ்சபதி தாங்கள் வந்து பாரையா நீயும் பாரையா, ஏக பரம்பொருளை வணங்கி வரம் கேளையா, ஏக பரம்பொருளை வணங்கி வரம் கேளையா. அருந்தவம் செய்தவரை பெருந்தவமானவரை, அருந்தவம் செய்தவரை பெருந்தவமானவரை பணிந்தால் தீர்ந்துவிடும் வழக்கு அந்த வழக்கு. அதோ விடுகிறது பாரு அந்த கிழக்கு, அதோ விடுகிறது பாரு அந்த கிழக்கு.
தேரேறி வாராரையா தெச்சனத்து வைகுண்டரு. தேரேறி வாராரையா தெச்சனத்து வைகுண்டரு. தேவாதி தேவரெல்லாம் கண்ணையா வானில் தேன்மாரி பொழியுறத பாரையா. வானில் தேன்மாரி பொழியுறத பாரையா. அன்பருக்கு தவம் இருக்கும் தந்தை அவர் தயவிருக்க. அன்பருக்கு தவம் இருக்கும் தந்தை அவர் தயவிருக்க. சங்கடங்கள் நமக்கு இனி ஏதையா, இனி ஏதையா. இனி சகல செல்வம் நமக்கு வரும் பாரையா. இனி சகல செல்வம் நமக்கு வரும் பாரையா. காயாம்பு மேனி வண்ணன் கருணையின் தேவனவன். காயாம்பு மேனி வண்ணன் கருணையின் தேவனவன். கேட்டதை கேட்டபடி கொடுப்பார், எல்லாம் கொடுப்பார். மாய கண்ணனவன் என்றும் துணை இருப்பார். மாய கண்ணனவன் என்றும் துணை இருப்பார். தேரேறி வாராரையா தெச்சனத்து வைகுண்டரு. தேரேறி வாராரையா தெச்சனத்து வைகுண்டரு. தேவாதி தேவரெல்லாம் கண்ணையா வானில் தேன்மாரி பொழியுறத பாரையா. வானில் தேன்மாரி பொழியுறத பாரையா. சங்குமணி சத்தமடி சத்தியமா கேட்குதடி. சங்குமணி சத்தமடி சத்தியமா கேட்குதடி. காணாத காட்சியடி கண்ணம்மா, அடியே கண்ணம்மா. இந்த காட்சிக்கு நீ ஈடு இணை ஏதம்மா. இந்த காட்சிக்கு நீ ஈடு இணை ஏதம்மா.